வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சேமியா பாத் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். 2 பேர்த்துலேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். 3ல் 1 கப் நறுக்குன கேரட் பீன்ஸ், 3ல் 1 கப் பச்சை பட்டாணி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, ஒரு பெரிய தக்காளி, 2லேருந்து 3 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுற வெங்காயம் சின்னதாக இருக்கனால 2 யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் வேக வச்ச சேமியா, 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. இது வீட்டிலேயே பண்ணது. சம அளவு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் வறுத்து பொடிச்சு வச்சிருப்பேன். அதுல இருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் யூஸ் பண்றேன். தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 3ல் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உடச்ச முந்திரி பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. முதல்ல ஒரு வாணலியில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது நல்லா காஞ்ச உடனே நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சிருக்கிற ஜீரகத்தையும் கடுகையும் முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த கடலைப்பருப்பையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லேசாக ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு உடனே நான் நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாயை 2ஆக கீறி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2ஓ 3ஓ ஜாஸ்தியோ கம்மியாவோ போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்கிற ஒரு பெரிய தக்காளியை சேர்க்க போகிறேன். அதுவும் சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிறேன். இதையும் போட்டு அந்த தக்காளியும் கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் ஒரு 1.5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அந்த ஈரெல்லாம் காஞ்சி எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற 3ல் 1 கப் தலா கேரட் பீன்ஸ் ரெண்டையும் போட்டு கொஞ்சம் வதக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து கேரட் பீன்ஸ் நல்லா வேகணும். ஏன்னா நம்ம வேக வச்ச சேமியா தான் சேர்க்க போகிறோம். அதனால இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக சேமியாவை சேர்த்து இறக்குனா போதும். அதனால கொஞ்சம் இது வேகணும். பட்டாணி வந்து பச்சை பட்டாணி சேர்க்கறதா இருந்தால் அதுவும் இப்போவே சேர்த்துருங்க. ஏன்னா அதுவும் சேர்ந்து வெந்துடும். நான் வந்து இன்னைக்கு ஃப்ரோசன் பட்டாணி சேர்க்க போகிறதுனால கடைசியாக சேர்க்க போகிறேன். ஏன்னா அது ஏற்கனவே வெந்து தான் இருக்கும். இப்போ அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி வச்சு மூடிருங்க. மூடி ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த லோ ஃப்ளேமில் அந்த வெக்கையில் நல்லா வெந்துடும், காயெல்லாம் சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் 4 நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப ஹை ஃப்ளேம் கூட்டிருங்க. கூட்டிட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சை பட்டாணினா ஏற்கனவே சேர்த்துருக்கணும். நான் ஏற்கனவே வேக வச்சு ஃப்ரோசன் பட்டாணி சேர்க்கறதுனால இப்போ சேர்த்துக்க போறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியா உப்பு, கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கரம் மசாலா பொடி இதில் சேர்க்கணும்னு கிடையாது. நான் வந்து ஒரு சும்மா ஒரு வாசனைக்காக சேர்க்கிறேன். அது இல்லைனாலும் பரவாயில்ல. உப்பு மஞ்சள் பொடி மட்டும் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிருச்சுது.
தேவைப்பட்டா தண்ணி சேர்க்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச சேமியா தான் போட போகிறோம், அதனால தண்ணி தேவையில்லை. ஆனால் நான் இன்னைக்கு வந்து ரைஸ் நூடுல்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். 350 கிராம் ரைஸ் நூடுல்ஸ். அது வந்து கொஞ்சம் காஞ்சி போய் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் சாஃப்ட் ஆக்குறதுக்காண்டி ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ரைஸ் நூடுல்ஸ் சேர்க்கல, சேமியா வேக வச்ச சேமியா தான் சேர்க்குறீங்கன்னா அந்த தண்ணி சேர்க்க தேவையதில்லை. காயெல்லாம் வதக்கிட்டு டைரெக்டாக நம்ம வேக வச்ச சேமியாவை சேர்த்துட்டா போதும். ரைஸ் நூடுல்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து 350 கிராம் ரைஸ் நூடுல்ஸ் சேர்த்துருக்கேன். அது ரொம்ப ட்ரையாக இருந்ததுனால தான் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தேன். இப்போ எல்லாம் கலந்த உடனே சேமியா பாத் ரெடி. கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா பரிமாறலாம். இது தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு எந்த ஒரு சைட் டிஷ் கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.